நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரேஷன் அட்டை உள்ளவர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் இலவசம் என்ற அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியாவில் பெரும்பான்மையான மக்கள் ரேஷன் கார்டை பயன்படுத்தி வருகிறார்கள். ஒரு சிலருக்கு வாழ்வாதாரமே ரேஷன் கார்டு தான். இந்த நிலையில் உங்களுடைய குடும்பத்திடம் ரேஷன் கார்டு இருந்தால் தற்பொழுது உங்களுக்கு நல்ல செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதாவது ரேஷன் கார்டில் ஜீவன் ஆரோக்கிய யோஜனா திட்டத்தை அரசு செயல்படுத்தி உள்ளது. இந்த திட்டம் மூலம் ரேஷன் கார்டில் பெயர் உள்ள அனைவருக்கும் இலவச மருத்துவ வசதி கிடைக்கும் என்ற அறிவிப்பு வெளியாகி உள்ளது. அது மட்டுமல்லாது, அதாவது ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் ஆயுஷ்மான் கார்டு பெறுவதற்கு விண்ணப்பிக்கலாம். இதன் மூலம் ஐந்து லட்சம் வரை இலவச சிகிச்சை வசதி கிடைக்கும். உங்களுடைய செல்போன் எண்ணோடு ஆதார் எண்ணை இணைப்பது கட்டாயம். மேலும் இந்த பட்டியலில் உங்களுடைய பெயர் இருக்க வேண்டும் என்றால் அதன் பட்டியலில் உள்ள பெயர் இல்லை என்றால் ரேஷன் கார்டு அல்லது தொழிலாளர் அட்டை கொண்டு பெயரை சேர்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரேஷன் கார்டு உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குடும்பத்தில் அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் மருத்துவ வசதி இலவசம் என்ற அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ ரேஷன் கார்டில் இல்லாதவங்க தொழிலாளர் அட்டையை கொண்டு நீங்கள் ரேஷன் கார்டில் உங்களோட பேரை சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காமல் நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த இன்ஃபர்மேஷன் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for.